பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையா காலை ஏர்களா, காலையா காலை ஏர்களா, வாழறது வாழறது வாழறது. சீட்டிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக.
மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயாதந்த வீரமா?
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு தனி சிறப்பு ஒன்று. சென்ற ஆண்டு தேனி மாவட்டம் செல்லப்பநாயக்கம்பட்டி வாடி வாசலில் கார் பரிசினை தட்டி சென்ற வீரர் jersey number zero seven Appu fans அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கார்த்திக் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தகவல் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் என் எஸ் ராஜ்குமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வட மஞ்சு விரட்டினுடைய ஜாம்பவான் கீழையூர் கங்கானணியிலே பயணித்த அருமை அப்பா அவர்களுடைய மகன் சிறுகுடி V V K Mutharamman குழுவினுடைய ஆட்ட நாயகன் வெள்ளையம்பட்டி சோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசு தொகை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும்
வாழ வாழ தயவு செய்து சுண்டி பிடிக்க வேணாமே. கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி கட்டச்சாமி என்ற கலைவாணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி முருகன் கே சின்னகண்ணு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளையம்பட்டி சிறுகுடி we we K முத்தாளமன்னனுடைய ஆட்ட நாயகன் எக்ஸோ சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரம் நேதாஜி வடமாடு குழு வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசு தொகையையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பூமங்கலப்பட்டி சீமனா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ சோலையாண்டவர் நாடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ் எஸ் we Karungalakudi அணியினுடைய ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காவலன் வலசை ராகுல் சார்பாக ஒன்றல்ல சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று என்பதை பெருமையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
காலை களமிறக்கப்பட்டு காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
காஞ்சிரங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் விவேக் ஆதித்யன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. காலையா காலை எர்களா, காலையா காலை எர்களா, வாழறது வாழறது வாழறது. சீட்டியர்கள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை வாழறது. உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்ல, பாத்துக்குங்க. சீட்டியர்கள் கை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்லாது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் யார் இருக்க போவது அப்பு நண்பர்களுக்கு.
நாளைய வரலாறு ஆதித்யன் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் என் ராஜ் அவர்களுடைய அன்பு தம்பி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைக்கிறது ஒரு காலையா?
நாளைய வரலாறு
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையா காலையா உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கால ஏர்களா, கால ஏர்களா?
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் கலவையிட்டால் காலை சிதறாடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். மாடுங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடே மாட்ட கொண்டாங்க. திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி.